Hi all, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, லோன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். பேங்க்கில் வாங்க போகிற லோன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பேங்க்கில் என்னெல்லாம் loan இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிஎல் சொல்லுவாங்க, இல்லை personal loan, then gold loan, car loan, housing loan, business loan etceteras. So personal loan பார்த்திங்கன்னா வந்து சம் லிமிட்ஸ் இருக்கும் ரிலேட்டட் டு நம்மளோட பேஸ்டான நம்மளோட டிரான்சாக்ஷன் இல்லை சேலரி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு வந்து எந்த டாக்குமெண்ட்ஸும் நம்ம வந்து சப்மிட் பண்ண வேணாம் பேங்க்கை வந்து. Then next பார்த்திங்கன்னா வந்து கார் loan. கார் loan வந்து நம்ம கார் வாங்குகிறோம் அப்படின்னா வந்து வெஹிக்கிள் லோனில் வந்து வரும். Bike loan or car loan வந்து வெஹிக்கிள் லோனில் வரும். ஸோ அது பெஸ்ட்டு, நம்ம எடுத்துக்கலாம் வந்து. ஹவுசிங் loan பார்த்திங்கன்னா வந்து லேண்டு வாங்குறதுக்கும் வாங்கிக்கலாம், ஹவுஸ் வாங்குறதுக்கும் வாங்கிக்கலாம். ஹவுசிங் loan லேண்டு வாங்குறதுக்காக நம்ம ஹவுசிங் loan எடுத்தோம்னா வித்தின் 1 இயரில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணணும், ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். சம் லிமிட்டேஷன்ஸ் இருக்கும் வந்து. தென் மார்கேஜ் loan இருக்குது. மார்கேஜ் லோன்னா நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்கிற லேண்டை வந்து நம்ம வந்து பேங்க்கில் கொடுத்து அதுக்கு வந்து நம்ம loan வாங்குற மாதிரி இருக்கும். தென் கோல்டு loan பார்த்திங்கன்னா வந்து நம்மகிட்ட இருக்கிற கோல்டை வந்து பேங்க்கில் கொடுத்து கோல்டு loan வாங்குற மாதிரி இருக்கும். தென் பிஸ்னஸ் loan, இப்போ யாராவது ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் loan வந்து இருக்குது. ஸோ அது பேஸ்ட் ஆன் நம்மளோட டிரான்சாக்ஷன், தென் அவங்களோட சம் இன்ஃபர்மேஷன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. லாஸ்ட்டு 2 இயர்ஸோட TIN number, tax file etceteras கேட்பாங்க. ஸோ அது சப்மிட் பண்ணால் நம்மளுக்கு பிஸ்னஸ் loan வந்து கிடைக்கும் வந்து. Okay, thank you all.